அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது மோன்தா புயல். சரி, எம்ஓஎன் டிஹெச்ஏ மோன்தா புயல். இந்த மோன்தா புயல் என்பது வங்க கடலில் உருவாகியுள்ளது. இந்த மோன்தா புயலுக்கு பெயரிட்ட நாடு தாய்லாந்து. சரிங்களா? இந்த புயலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான மலர்கள் என்ற பெயரில் இந்த பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த புயல் வந்துட்டு எதற்காக தாய்லாந்து நாடு, அதாவது இந்தியாவில் உள்ள புயலுக்கு தாய்லாந்து நாடு எதற்காக பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடலின் வடக்கு பகுதி, இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு பதிமூன்று நாடுகள் இணைந்து ஆளுக்கு பதிமூன்று புயல்கள் பேரை சூட்டியிருக்கிறாங்க. அப்ப பதிமூன்று நாடுகள் பதிமூன்று புயல்கள், மொத்தம் நூத்தி அறுபத்தி ஒன்பது புயல்களுக்கு பதிமூன்று நாடுகள் இணைந்து இந்த பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த பதிமூன்று நாடுகளுக்கு இடையே ஏதோ ஒரு புயல் வரும்போது சுழற்சி அடிப்படையில் இந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது புயல்களின் பெயர்கள் அந்த நாட்டில் வரும் புயல்களுக்கு வைக்கப்படும். அதனாலதான் பிற நாடுகளில் வைக்கும் புயல்களுக்கு வைக்கப்பட்ட பெயரானது இன்னொரு நாட்டில் புயல் உருவாகும் போது அந்த பெயர் சூட்டப்படுகிறது. அந்த வகையில் தான் இந்தியாவில் உருவாகும் அந்த மோந்தா புயலுக்கு தாய்லாந்து நாடு சூட்டிய அந்த மோந்தா புயல் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? வங்கக்கடலில் உருவான இந்த மோந்தா புயலானது ஆந்திராவின் காக்கிநாடா பகுதியில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று கரையை கடக்கும் என கருதப்படுகிறது.